Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரப்பர் பந்து என்ற படத்தோட விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இது வந்து ரஞ்சித்தோட ஒரு கூட்டணியில் உள்ள ஒரு படம். பச்சைமுத்து அப்படின்ற ஒரு நண்பர் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட கதைக்களம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்போர்ட்ஸ் ஸ்டோரி. ஏறக்குறைய இதை வரிசையில் நிறைய படங்கள் வந்திருக்கு. நிச்சயமாக குறைந்தபட்ச வெற்றி இந்த மாதிரி கதைக்கு இருக்குது அப்படின்றது ஒரு உண்மையான ஒரு விஷயம். வெண்ணிலா கபடி குழு அது மாதிரியான இந்த ஒரு கதை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 3 மணி நேரம் படம். ஆரம்பத்தில் முதல் கடைசி வரைக்கும் விறுவிறுப்பாக படத்தை கொண்டு போயிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இது ரஞ்சித் கூட்டணி படம் அப்படின்றது தனியாக தெரியுது. அந்த கதைக்களத்தில் வந்து ரஞ்சித் அந்த மாதிரியான படம் அப்படின்றது கட்டாயம் இதால் சொல்ல முடியுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒவ்வொரு கேரக்டரும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா உண்மையாலுமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்கவுங்களோட வேலையை அவங்கவுங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கூட எந்த இடத்துலையும் பிசுறு தட்டாத ஒரு அற்புதமாக இந்த கதை களத்தை கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இதில் யார் ஜெயிக்குவாங்க, யார் தோப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த கிரிக்கெட் ஒரு நிஜமாலுமே வந்து ஒரு ஸ்டேடியத்தில் உட்காந்து நம்ம ஒரு கிரிக்கெட் பார்த்தோம்னா நமக்கு எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல். கதையில் வந்து பார்த்திங்கன்னா கதையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏறக்குறைய ஒரு வில்லன் மாதிரியான கேரக்டரில் வந்து அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண். இதில் பார்த்திங்கன்னா ஹரிஷ் கல்யாண் பண்ணியிருக்காரு. ஹரிஷ் கல்யாண் வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஒரு கிரிக்கெட் வீரர். இவருக்கு வந்து ஆப்போசிட் வந்து தான் வந்து நம்ம அட்டகத்தி தினேஷ். அவர் பொண்ணை வந்து இவர் லவ் பண்ணுறாரு. ஆனால் ரெண்டு பேருமே எதிரிகள். இவங்க எப்படி கடைசியில் சேர்றாங்க அப்படின்றது தான் ஒரு கதை. ரொம்ப அருமையான ஒரு ஒளிப்பதிவு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா திட்டக்குடி, கடலூர் இந்த பகுதியில் வந்து படமாக்கியிருக்காங்க. அதே மாதிரி அந்த டோன் எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் அங்கங்கே அந்த ஜாதிய பேரை சொல்லி நீங்கள்லாம் வந்துட்டு எஸ்சி காஸ்ட் அந்த மாதிரியெல்லாம் வசனங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து இருந்திருக்கலாம். அதே மாதிரி இன்னும் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு சமமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி நாகரிகத்தில் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. இப்போவும் வந்து நம்ம இவர் பச்சைமுத்து வந்து எல்லாத்தையும் அந்த எஸ்சி காஸ்ட்டில் உள்ளவங்க தலை முடி வச்சுருக்கிறது, அந்த மாதிரி தாடி வச்சுருக்கிறது, லுங்கி கட்டி இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப அவங்களே நாகரிகமாக ரொம்ப நல்லா இருக்காங்க, அழகாக இருக்காங்க. இவங்க படத்தில் தொடர்ந்து அந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கிறது சரியா அப்படின்னு சொல்லி எனக்கு படலை. மற்றபடி படம் வந்து சூப்பர் படம், பார்க்கலாம், அருமையான படம். நன்றி.